ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது Thirai Nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. மிக சிறிய டேம் தான் அது. டேமின் அடியில் படகுகள். முதல்ல போட்டிங் போலாம் அண்ணா, வாசவி குதித்தாள். ரூபாவும் விஷாலும் ஏறிக்கொண்ட போட்டில் வாசவியையும் அழைத்து கொண்டார்கள். வாசவி என் கூட வரட்டுமே, சுமித்ரா தடுத்தாள். லவ் போட்ஸ் இருக்கிற இடத்துல அவ எதுக்கு? ரூபா தங்களுடன் ஏற சொல்லிவிட்டாள். வேறு வழியின்றி ஹரிஹரனுடன் போட்டில் ஏறினாள் சுமித்ரா. நீண்ட ஏரியில் நீரை கிழித்து கொண்டு போட் அன்னப்பறவை போல் செல்ல ஆரம்பித்தது. இருவர் மட்டும் துடுப்பு போட்டு செல்லும் படகில் ஹரிஹரன் துடுப்பு போட ஆரம்பிக்க சுமித்ரா அவன் எதிரே அமர்ந்து நீருக்குள் கையை விட்டு துளாவினாள். ஓ my dear, ஓஹோ. ஹரிஹரன் ஆங்கில பாடல் ஒன்றை பாட ஆரம்பித்தான். இந்த பாருங்க, சும்மா கையா முய்யான்னு கத்திட்டு வந்தீங்க தண்ணிக்குள்ளேயே குதிச்சிருவேன். கையா முய்யாவா சுமி? What is the மீனிங்னு ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏங்க, ஒரு முடிவோட தான் என்னை நடு ஏரிக்கு தள்ளிட்டு வந்தீங்களா? தள்ளிக்கிட்டான். இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? ஆ, ஏதோ எசக்கு பெசக்கான அர்த்தம்னு தெரியுது. எதை வச்சு அப்படி சொல்கிற? ஆம், உங்களுக்கு தான் நல்ல பேச்சுக்கு அர்த்தமே புரியாதே. இந்த மாதிரியான எடக்கு முடக்கான பேச்சுக்கு தான் டான்னு அர்த்தம் புரிஞ்சிடுமே. ஸோ எசக்கு பிசக்கு எடக்கு முடக்கு இதுக்கெல்லாம் தப்பான பேச்சுன்னு அர்த்தமா? ஐ சி, தெரியுதுல்ல. இனி வாய் மூடிக்கிட்டு வரீங்களா? அது எப்படி? ஒண்டர்ஃபுல் சுச்சுவேஷன். லேக்கில் போட்டிங் போயிட்டுருக்கோம், நம்ம வேறு லவ் பேர்ட். ஸோ என்னால் பாடாமல் இருக்க முடியாது, பாடத்தான் செய்வேன். நான் தண்ணிக்குள்ளே குதிப்பேன், நீ குதிக்க மாட்ட. எப்படி அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க? உன் பேரண்ட்ஸ் முன்னால் போய் ஆஜராகாமல் நீ தண்ணியில் குதிச்சிடுவியா? எப்படி மணக்கிறான்னு பாரு. அதுக்காக இவன் ஓன்னு கத்துறத கேட்டுட்டா வர்றது கொடுமடா சாமி. சுமித்ரா தலை மீது கை வைத்தாள். நான் பாடுறது உனக்கு அவ்வளவு கொடுமையா? ம், ஆமாம் ஆமாம், நான் நல்லா பாடுவேன் தெரியுமா என்றான். கேட்குறவளுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும் என்றாள் அவள். இப்போ என்ன வேணும் உனக்கு? ம், நீங்கள் பாடக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு வரணும். ஓகே, நான் பாடலை, நீ பாடு என்றான். நானா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. வேற ஒரு பொண்ணை இனி ஏறு எடுத்து பார்க்குற எண்ணமே எனக்கு இல்லை. இப்போ நீ பாடுறதா இருந்தால் நான் வாயை மூடி காதை திறந்து வச்சிருப்பேன். இல்லைன்னா எப்படி மிரட்டுறான்னு பாரு. சுமித்ராவிற்கு சிரிப்பு வந்தது. என்ன பாட்டு பாட?
லவ் பேர்ட்ஸ் பற்றி பாடு. இவன் எப்படி வம்புக்கு இழுக்கிறான்? ஆனால் அவனுக்கு தெரியாதே லவ் பேர்ட்ஸ் பற்றி பாடல் இருக்குது என்பது. அவள் பாட ஆரம்பித்தாள். Love birds, love birds, love birds, love birds, தக்க திமித்தா என்னும் தாளத்தில் வா. Oh really the song is super. கண்ணை தொட்டு நெஞ்சை தொட்டு பெண்ணை தொட்டது ஆசை, ஆசை கனவில் யாரோ பாட காற்றில் வந்தது ஓசை. மெல்ல அந்த பாடலின் இனிமையில் கவரப்பட்டான் ஹரிஹரன். சுமித்ராவோ பாடலில் ஆழ்ந்து போனாள். அந்த இனிய சூழ்நிலையை பாடல் மேலும் இனிமையாக்கியது. தலைப்பின்னலை முன்னால் போட்டு அதை சீண்டிய வண்ணம் அவள் அவன் முகத்தை பார்த்த வண்ணம் பாடினாள். பாடல் முடிந்ததும் இருவருமே பேச வார்த்தைகள் இல்லாதது போல் மௌனமாகிவிட்டனர். ஹரிஹரன் தான் முதலில் மௌனத்தை கலைத்தான். What a beautiful song. நான் இது வரைக்கும் இப்படிப்பட்ட பாடலெல்லாம் கேட்டதே இல்லை. இது ஃபிலிம் பாட்டா? ஆமாம், பழைய பாட்டு. நீங்கள் எங்கே பாட்டெல்லாம் கேட்டிருக்க போகிறீங்க? நான் பாடுனதை போய் பெருசாக சொல்கிறீங்களே. இதை ரேடியோவில் கேட்டிருந்தா என்ன சொல்வீங்களோ? இதை பாடினவங்க பேர் சுசீலா. அவங்க குரல் தேன் குரல். தேன் குரல்? ஹ, it's mean sweet voice. போதுமா? உன்னை விட ஸ்வீட் வாய்ஸா? No chance. சும்மா சொல்லாதீங்க. அவங்க எங்கே, நான் எங்கே? அவங்க கிட்ட கூட நான் நிற்க முடியாது. ம், நான் சொல் விடுறது தெரிஞ்சா சரி. இது மட்டும் தெரிஞ்சிடுமே. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே. எக்கு தப்பா எல்லாம் உடனே புரிஞ்சிருது, மற்றது தான் மண்டையில் ஏறாது. ம், நீ பக்கத்துல இருந்து சொல்லி கொடு. எனக்கு வேற வேலையே இல்லை பாருங்க. இதையும் ஒரு வேலையாக வச்சுக்கோ. என்ன தேவைக்கு? ஏன் தேவைக்குன்னு நான் முதல்லயே சொல்லிட்டேன். நான் ஆள் அம்பில்லாத அனாதை பாருங்க. உங்கள் தேவைக்கு ஓடி வந்து சேவை பண்ண. எனக்கு அப்பா, அம்மா, ரெண்டு அண்ணங்க, மதனி, அண்ணா பிள்ளைங்க, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, தாய் மாமன்னு பதினெட்டு பட்டி கிராமமும் சொந்தமாக்கும். ஐசி, பதினெட்டு பட்டி. அப்புறம் அப்புறம் முக்கியமாக என் அத்தை மகன் பரம இருக்காரு. அத்தை மகனா? எனக்கு போட்டியா? ம், நீங்கள் தான் அவருக்கு போட்டி. நான் பிறந்த போதே அவருக்கு தான் நான் நிச்சயம் பண்ணிட்டாங்களாம். பண்ணிட்டாங்களா? அப்படின்னா யார் யார்? பெரியவங்க தான். எதை? பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பிறந்த குழந்தைக்கு மேரேஜ் என்கேஜ்மெண்ட் நடத்துனாங்களா? நம்ம எந்த நூற்றாண்டில் இருக்கோம்? ஏன் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில்? இதுலேயும் சந்தேகமா? உன்னை மாதிரி ஒருத்தியை பார்த்தா சந்தேகம் வரத்தான் செய்யும். ஆமாம், நீ என்ன நினச்சிட்டு இருக்க?
திடீர்னு ஏன் நினப்பை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? வந்துடுச்சே அந்த பரமனை பற்றி உன் நினப்பு என்ன? அந்த பரம ஆள் எப்படி? என்னை விட அவன் எந்த வகையில் பெஸ்ட்டு? இதென்ன இப்படி கேட்டுட்டீங்க? எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிற முதல் ஆள் என் பரம மாமா தான். அட்டித்தடினா வேட்டியை மடித்து கட்டிட்டு இறங்கிடுவார்ல. வேட்டியை ஏன் மடித்து கட்டணும்? கடவுளே, சண்டை போட்டால் வேட்டி தடுக்கி விடாதா? அவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணுற வேட்டியை ஏன் கட்டணும்? ஃபெர்முடாஸ் போட்டுக்கலாமே. ஃபைட் பண்ணால் அதுதான் வசதி. அப்புறம் சுமி, காளைனா புல்லக் தானே, அதான் அடக்கணுன்னா தான் கொஞ்சம் இடிக்குது. இந்த கார் ரேஸ் மாதிரி ஏதாவது உன் வில்லேஜில் வைக்கக்கூடாதா? அது எனக்கு வெரி ஈஸியாக சப்ஜெக்ட். சுமித்ராவிற்கு அவன் கவலையை கண்டு சிரிப்பு வந்தது. ஆகாயத்தில் பறந்து பறந்து பிஸ்னஸ் பண்ணும் புலி கிராமத்தில் காளையை அடக்க முடியவில்லை என்று உண்மையிலேயே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறானே. என் மீது அவ்வளவு காதலா? அதுவும் இந்த ஒரு நாள் பழக்கத்திலேயேவா? நினைத்ததை வாய் விட்டு கேட்டே விட்டாள். என்ன இந்த ஒரு நாளாக தான் உங்களுக்கு தெரியும், அது எப்படி? அதுக்குள்ளே என்னை கால காலமாக தெரிச்ச மாதிரி கதை அளக்குறீங்க? நீங்கள் பலே கில்லாடி தான். உன்னோட ஒரு நாள் தான் பழகியிருக்கேன். ஆனால் என் உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னை என்னால் மறக்க முடியாது. இவ்வளவு பேசுறியே, உன்னால் என்னோட கழிச்ச இந்த நாளை மறந்துட முடியுமா? மறந்துட்டு போய் உன் பரம மாமாவை தான் திருமணம் செஞ்சுக்க முடியுமா? அதுக்கு உன் மனசு எடை கொடுக்குமா சுமி? சுமித்ரா இந்த கேள்விக்கு பதில் என்ன சொல்வது என்று தெரியாமல் கண்களை மூடிக்கொண்டாள். என்ன பதில் சொல்வது? எப்படி பதிலை சொல்வது? உன்னோடான இந்த ஒரு நாள் அதுதானே என் வாழ்வின் திருநாள்.